கங்கை வெறும் ஒரு நதி மட்டுமல்ல, அவள் கோபம் மிகுந்த புயலாக பூமியை நோக்கி விழுந்தாள். அனைத்தையும் அழிக்க தயாராக இருந்தாள். ஆனால் அவளுக்கு முன் ஒரு சக்தி நின்றது, மகாதேவன் சிவபெருமான். கங்கை தன்னை யாராலும் அடக்க முடியாது என்று எண்ணினாள். ஆனால் சிவன் அவளை கட்டுப்படுத்தும் தந்திரத்தை முன்பே தெரிந்து கொண்டிருந்தார். பூமியில் தன் கோபம் கரைபுரண்ட ஓட்டத்தால் அழிவை ஏற்படுத்தும் முன் அவர் அவளை தனது ஜடையில் சிக்க வைத்தார். இது எவ்வாறு நடந்தது? இதற்கு காரணம் பகீரத மன்னனின் தவமே. தன் முன்னோர்களின் பாவங்களை கழுவ கங்கை பூமிக்கு வர வேண்டும் என மன்னன் பல ஆண்டுகள் தவம் செய்தார். கடைசியில் பிரம்மதேவர் பாக்கியம் வழங்கினார். ஆனால் கங்கை நேராக பூமியில் விழுந்தால் பூமி அதை தாங்க முடியாது என்று எச்சரித்தார். இதனால் பகீரதன் சிவபெருமானை வேண்ட வேண்டியிருந்தது. ஆனால் கங்கை அவள் பெருமையுடன் சிரித்தாள். என்னை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்று கருதினாள். ஆனால் சமநிலையின் அதிபதி, யோகத்தின் தலைவன் சிவன் அவளை அடக்க ஒரு நுண்ணிய திட்டம் வைத்திருந்தார். முழு வேகத்தில் பூமியை நோக்கி விழுந்த கங்கை சிவனது ஜடையில் சிக்கிக் கொண்டாள். அவளது பெரும் ஓடங்கள் சுழன்று சுழன்று வெளியேற முயன்றன. ஆனால் முடியவில்லை. சிவபெருமான் அவளை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். அதற்கு பின் பகீரதன் இறைவனை மீண்டும் வேண்டிக் கொண்டார். அப்போது மட்டுமே சிவன் கங்கையை மெதுவாக வெளியே விட்டார். ஓடைகளை அமைதியாக வழிநடத்தி பூமியை சீரழிக்காமல் புனித நீராக மாற்றினார். கங்கை பூமியை தொடும்போது மக்கள் மகிழ்ச்சியில் களித்தனர். கங்கை சிவபெருமானின் ஜடையிலிருந்து நிரந்தரமாக பாய்ந்து பாவங்களை நீக்கி உலகிற்கு ஆனந்தம் வழங்கும் புனித நதியாக ஆனாள். இதுவே ஏன் கங்கை சிவனின் ஜடையில் நிற்பாள் என்பதை விளக்கும் கதை. அழிவை அடக்குபவனே உலகத்தின் மேலாண்மை செய்யக்கூடியவன். OmNamahShivaya. இது போன்ற தகவல்கள் மேலும் தெரிந்து கொள்ள டெம்பிள் ஸ்டைல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.